மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் நம்மளோட சேனலில் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள், தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம், ஆங்கில மாத பலன்கள் பார்க்குறோம். அதை தவிர பார்த்தோம்னாக்க குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாமே பார்க்குறோம். இப்போ அந்த வரிசையில் சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். அது என்ன சனி வக்ர நிவர்த்தி பலன்கள்? கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். எப்போலேருந்து வக்ரகதியில் இருந்தார் அப்படின்னாக்க 2/7/2025 புதன்கிழமையிலேருந்து அவர் வக்ரகதியில் ஆனார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க செயலற்ற தன்மையில் இருந்தார் சனி பகவான். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பத்தில் செயலற்று இருந்தார் சனி பகவான். நாம் இப்போ இது எல்லாமே பார்க்குறது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்குறோம். திருக்கணிதப்படி மாறுமா? திருக்கணிதப்படி மாறும். அதனால் நாம் பார்க்குறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி. இப்போ அந்த இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். இத்தனை நாள் சைலண்ட்டாக இருந்தார், இனி வயலண்ட்டாக மாற போகிறாரு. அப்போ சைலண்ட்டு வயலண்ட்டு என்ன சாமி பயமுறுத்தி விடுறீங்களே சைலண்ட்டு வயலண்ட்டுன்னு? ஆமாம், செயலற்ற தன்மை. கார் இத்தனை நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, வண்டி இத்தனை நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி பிடிச்சா 6/3/2026 வருடம் அதிரடி ஆஃபர் தான். சாமி ஆஃபர் கொடுப்பாரா ஆப்பு வைப்பாரா? கொஞ்சம் தயவுசெய்து நல்லா சொல்லிடுங்க சாமி. கண்டிப்பாக சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, எந்த கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஒரே ஒரு கிரகம் தான், நவகிரகத்தில் ஒரே ஒரு கிரகத்துக்கு தான் ஈஸ்வர பட்டம், அதுதான் சனீஸ்வரன். ஏன் அப்படின்னாக்க, ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்ட நல சக்கரவர்த்தியையே 7.5 வினாழிகை ஜலத்தில் அமைக்கினவர். தனி தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அதை யாராலும் தடுக்க முடியாது, குறைக்கலாமே தவிர தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி ஆரம்பமாகுது. எப்போ சாமி ஆகுது, எத்தனை நாள் அவங்க இருக்கிறாங்க? 17/11/2025.
அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. வக்ரம் நிவர்த்தி அப்படின்னாக்க அவர் ஃபுல் பிளட்ஜில் வேலை செய்ய போகிறாரு. 138 நாள் வேலை இல்லாமல் சைலண்ட் மோடில் இருந்தார். அவர் வேலையை ஆரம்பிக்க போகிறாரு. வேலையை ஆரம்பித்தா அதிரடி ஆட்டம் அத்தனையும் ஆரம்பமாகுமா? ஆகும். சரி, அவர் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 6/3/2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரையிலும் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறாரு. போகிற நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தாக்க, ஏற்கனவே அஷ்டமத்த சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனியில் படாத பாடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கூடவே ராகு பகவானும் அதே கும்பத்தில் சேர்ந்துருக்காரு. ஒரு சனி பகவான் கொடுக்கறதையும் ஒரு சனி பகவான் கெடுக்கிறதையும் பார்த்துருக்குறோம். இப்போ ரெண்டு சனி பகவான் அங்கே இருக்கிறதுக்கு சமானம். அப்போ இந்த காலகட்டங்கள் 17/11/2025லேருந்து 6/3/2026 வரலும் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த கடன் வாங்க முடியாத காலகட்டங்கள் இருக்கும். நீங்கள் வாங்கின கடனை கொடுக்க முடியாத காலகட்டங்கள் இருக்கும். யாருக்காவது ஜாமீன் ஜவாப் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுவும் சிக்கலில் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செயல்படணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, சனி பகவான் ஒரு சனி பகவானாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு சனி பகவானாக இருக்கார். இதுக்கு நடுப்புற பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இதுவரையிலும் சனி பகவானை குருவுடைய பார்வையில் இருந்தார். மூணாம் இடமான மிதுனத்தில் இருந்த குரு சனி பகவானுடைய தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏற்கனவே சனி பகவான் அங்கே வக்ரத்தில் இருந்தார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணிட்டாரு, அதிசாரம் வாங்கி அவரும் கர்க்கடகத்துக்கு வந்துட்டார். அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க 21/12/2025 வரையிலும் அதிசாரத்தில் இருப்பார். 8/10/2025லேருந்து 21/12/2025 வரையிலும் குரு அதிசாரத்தில் இருக்கிறாரு. அதிசாரத்தில் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னாக்க கர்க்கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கார். அவர் பலம் பெற்றுட்டார். ஆனால் குருவுடைய பார்வை சனி பகவானுக்கு இல்லாதனால இத்தனை நாள் குரு பகவான் கட்டுப்படுத்தி வச்சிருந்தார். எந்த சனி பகவானை கட்டுப்படுத்தியிருந்தார்? வக்ரமான சனி பகவானை குரு. எப்போதுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்போம். சனி பார்த்த இடம் மற்றும் நின்ற இடம் பாழ், அதாகப்பட்டது பிரச்சனைக்குரிய இடம். சனி நின்ன இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர். சனி பகவான் பார்த்த இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை உடையவர். அவரை இத்தனை நாளாக குரு பகவான் வேண்டாம் உற்று அப்படின்னு சொல்லி தன்னோட பார்வைக்கு நேராக வச்சிருந்தார். 9ஆம் பார்வையான விசேஷ பார்வையில் வச்சிருந்தார். அதனால் அவர் ஏற்கனவே வக்ரமும் ஆகி போயிட்டார், செயலற்ற தன்மையில் ஆகி போயிட்டார், குரு பார்வையில் இருந்தார். அதனால் கடந்த 138 நாளும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே 12 ராசிக்காரங்களுக்குமே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஆனால் இனிதான் பிரச்சனை ஆரம்பம். ஏன் அப்படின்னாக்க ஏற்கனவே ராகு அங்கே இருக்கார், கூட சனி பகவானும் இருக்கார், குரு பார்வை இல்லாமல் இருக்கிறாரு. ஏற்கனவே பார்த்தோம்னாக்க அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு, அர்த்தாசிரம சனி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசிக்காரங்களுக்கு, கும்ப ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி. இவங்க எல்லாருமே படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க டிசம்பர் 2023லேருந்து. அப்போ இந்த பிரச்சனைகள் நடுப்புற ஓஞ்சிருந்துச்சு 138 நாள். திருப்பி சனி பகவான் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறாரு. அதிரடி ஆட்டம் ஆரம்பித்தார் அப்படின்னு சொன்னாக்க அவரை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அவருடைய வீரியத்தை குறைக்கக்கூடியவங்க 2 பேர். யாரு அப்படின்னாக்க எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க 2 பேரை இந்த 17/11/2025லேருந்து 6/3/2026 வரலும் கெட்டியாக எல்லா ராசிக்காரங்களும் பிடிச்சிக்குங்க. என்ன சாமி யாராலையுமே கட்டுப்படுத்த, அவருடைய தகப்பனான சூரியனாலையும் கட்டுப்படுத்த முடியாது, அவருடைய குழந்தையான மாந்தியினாலையும் கட்டுப்படுத்த முடியாது. இவரை சனியை கட்டுப்படுத்தக்கூடியவங்க அப்படின்றது 2 பேர், எம்பெருமான் விநாயகர் மற்றும் எம்பெருமான் ஆஞ்சநேயர். சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? இப்போ ஒரு சில பேருக்கு ராசி ராயில உள்ளவங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லாதவங்களுக்கு எந்தெந்த கோயில்களில் போயிட்டு எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் சொல்கிறோம். இதை தவிர நான் இப்போ ஒரு மூலமந்திரம் சொல்கிறேன். இதை எல்லா ராசிக்காரங்களும் சொல்லலாமா? சொல்லலாம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். மந்தக்காரகன் மெல்ல செல்லும் கிரகம், அவர் கால் ஊனமானவர், மெல்ல செல்லும் கிரகம். அதனால் இந்த காயத்ரி மந்திரத்தை எல்லா ராசிக்காரங்களுமே காலையில் குறைஞ்சபட்சம் 8 ட்ரிப்பு சொல்லணும். அது என்ன சாமி 8 கணக்கு அப்படின்னாக்க, நியூமராலஜி படி சனி பகவானுடைய எண் 8. பார்த்தீங்க அப்படின்னாக்க பெரும்பாலும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க 8 எண் தொடர்புடையது வாங்க மாட்டாங்க. பட் ஆந்திராவை சேர்ந்தவங்களும் கர்நாடகா சேர்ந்தவங்களும் 8 வாங்குவாங்க. அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு இந்த சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுப்பாருன்றதை பார்க்கலாமா? அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனியில் ஆட்டி படைச்சி அவதிப்பட்டு அல்லோல கல்லோலப்பட்டு அசிங்கங்களையும் அவமானங்களையும் பெற்றிருந்தீங்க. ஒரு 138 நாள் ரிலாக்ஸாக இருந்தீங்க. அந்த 138 நாள் அப்படின்றது 2/7/2025லேருந்து 17/11/2025 வரையிலும் ரிலாக்ஸாக இருந்தீங்க. ஏன்னா சனி பகவான் வக்ரகதியில் செயலற்ற நிலையில் இருந்தார். அப்போ சந்தோஷம் இருந்துச்சு. இப்போ அந்த சந்தோஷங்கள் அத்தனையுமே பறிபோகக்கூடிய காலகட்டங்கள். என்ன சாமி திருப்பி ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிறீங்களே? ஆமாம், அஷ்டமத்தில் சனி பகவான் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டார். ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவான் கூட ராகு பகவான். ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க. அப்படி பார்க்கும்பொழுது கேது சூரியனோட வீட்டில் இருக்கார், ராகு இருக்கிறது சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் இருக்கார். ஏற்கனவே அஷ்டமத்தில் ஒரு சனி பகவான் இருந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தார். இப்போ 2 சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த 17/11/2025லேருந்து 6/3/2026 வரலும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும். ஏன் அப்படின்னுட்டாக்க தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற அசிங்கங்கள், தேவையற்ற கெட்ட பெயர்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள், உடல்நல தொந்தரவுகள், எலும்பு மஜ்ஜை தொந்தரவுகள், அதே போல் யூரினரி இன்ஃபெக்ஷன்னு, இது எல்லாமே வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த 17/11/2025லேருந்து 6/3/2026 வரலும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சந்திரனுடைய ராசிக்கு சனி பகவான் பகை பெற்றவர். சந்திரனுக்கு சனி எப்பொழுதுமே பகை. அப்போ இன்னும் வீரியம் கூடக்கூடிய காலகட்டம் இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள். அப்போ இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையோடு செயல்படுறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இதை தவிர சனி பகவானுடைய பார்வைகள் உண்டு. சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்த கெடுக்கக்கூடியவர் மற்றும் பார்த்த இடத்தை பாழ் பண்ணக்கூடியவர். அப்படியேற்பட்ட சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை தன்னுடைய விசேஷ பார்வையான 3ஆம் பார்வையாக பார்க்குறாரு. கடந்த காலகட்டங்களில் தொழிலில் இருந்த முன்னேற்றங்கள் இப்பொழுது தடுக்கப்படும், பிரச்சனைகள் உண்டு பண்ணப்படும். தொழிலில் சறுக்கல்களும் ஏற்றங்களும் இறக்கங்களும் அவமானங்களையும் இந்த காலகட்டங்களில் சந்திக்க வேண்டிய காலகட்டம் இந்த கடகராசி என்பர்களுக்கு. என்ன ஒரே ஒரு ஆனந்தம் அப்படின்னாக்க, ராசியில் குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார்.
அது ஒன்று தான் சந்தோஷம். கஷ்டப்பட்டாலும் பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஏறி இறக்கம் இருக்குமே தவிர பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானுடைய விசேஷ பார்வை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது சனி பகவானுடைய சத சப்தம பார்வை. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான சிம்மத்தை சனி பகவான் பார்க்குறார். ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி ரெண்டாம் இடம் அப்படின்றது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். கொடுத்த வாக்கை இந்த காலகட்டங்களில் இந்த கர்க்கடக ராசிக்காரங்களால் நிறைவேற்ற முடியாது. அப்போ இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்கு, வாக்குறுதி, ஜாமீன், ஜவாப்பு எதுவும் போடாதீங்க. போட்டால் நீங்கள் தான் கஷ்டப்பட வேண்டிய வரும், நீங்கள் தான் கட்ட வேண்டிய வரும். அதே போல் குடும்ப அமைகிறதுக்கான முயற்சிகள், நீண்ட நாட்களாக திருமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு இன்னும் சற்று தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு பலம் அப்படின்றது சனி தொடர்பும் குரு தொடர்பும் வரும்பொழுது மட்டும்தான் திருமணமே ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே சாமி. அப்படி இருக்கும்போது அஷ்டமத்து சனி நடக்குது. ஆனால் குரு பகவானானவர் உங்களுடைய ராசியில் இருக்கிறாரு. என்ன ஒன்றே ஒன்று, ஒரு போனோமா வந்தோமா ஜெயிச்சது கிடையாது. திருமணத்தை போராடி நடத்தக்கூடிய காலகட்டங்கள் நடக்கிறது. அஷ்டமத்தில் சனி தொடர்பு வந்துருச்சு, குரு ஜென்மத்திலே இருக்கிறாங்க. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ஜென்ம குருவை பொறுத்தளவுக்கு வனத்திலே இடமாற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஒரு சிலவங்களை பொறுத்தளவுக்கு திருமணத்தை கொஞ்சம் ஜென்ம குரு இருக்கும்போது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் பண்ணுவாங்க. மனைவி வந்த நேரம் கண்டிப்பாக பதவி உயர்வு, பண வரவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன திருமண வாழ்க்கையில் அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட் பண்ணினா பிரச்சனை வரக்கூடிய காலகட்டங்கள். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அப்போ வாக்கு, தனம், குடும்பம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் எச்சரிக்கையோடு பேசுங்க. இன்னும் சொல்ல போனாக்க பேசாமல் இருக்கிறதே சிறப்பாக இருக்குமா? பேசாமல் இருக்கிறதே சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க பேசி கெட்டு போனவங்க தான் அதிகமே தவிர பேசி பேசி வளர்ந்தது ஒரு சில பேர். ஆனால் பேசாமல் இருக்கிறது இந்த அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை பண்ணக்கூடிய காலகட்டமாக காலகட்டங்கள். இதை தவிர கர்க்கடக ராசிக்கு அஞ்சாம் இடமான விருச்சிகத்தை நம்மளுடைய சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக பார்க்குறார். அப்போ அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ குலதெய்வ வழிபாடு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட தடங்கல்களும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
போகணுன்னு முயற்சி பண்ணி டிக்கெட்டெல்லாம் போட்டுருவோம். லாஸ்ட் மூமெண்ட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அது தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உத்தியோகத்தில் புகழ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். நாம் செஞ்ச வேலைக்கு ரெகக்னைஸ் கிடைக்கும், நம்ம செய்த வேலைக்கு பணமுடிப்பு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அது சிக்கல் ஏற்படுத்தி விட்டுட்டு தான் சால்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னாக்க சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு விழுது. ஆனால் ஒரு ஆறுதலான அம்சம் என்ன அப்படின்னாக்க குரு பகவானுடைய பார்வையும் விழறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் அடுத்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 5ஆம் இடம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு குழந்தை பாக்கியம். நீண்ட நாட்களாக இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காம இருந்துக்கிட்டு இருந்துச்சு. எங்களுக்கு குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்படியேற்பட்ட மழலை குரல் இல்லாததுனால அந்த கணவன் மனைவி சமூகத்தினால சில அவப்பெயர்களையும் அசிங்கங்களையும் சந்திச்சிட்டு இருந்தாங்க. அப்படி ஏற்பட்டவங்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று அவருடைய தன்னுடைய விசேஷ பார்வையான 5ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீண்ட காலமாக கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக திருமணம் தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, சாமி வக்ரகதியில் அஷ்டமத்து சனியில் நாங்கள் டிசம்பர் 2023லேருந்து அவதிப்பட்டுட்ருக்குறோம். ஓரளவுக்கு ரிலீஃப் அப்படின்றது 138 நாள் கிடச்சிச்சு. 2/7/2025லேருந்து 17/11/2025 வரையிலும் 130 நாள் ரிலாக்ஸாக இருந்தோம். திருப்பி அங்கே உள்ளார போய் மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்களே சாமி, அதுக்கு ஏதாவது எளிய பரிகாரம் இருக்கா? அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வரக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறோமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் இங்கே சென்னைக்கு பக்கத்தில் பல்லாவரம் பக்கத்தில் பொழிச்சலூர்ன்ற இடத்துல இருக்கிற ஈஸ்வரன் பேர் அகஸ்தீஸ்வரர்னு பேர். அந்த அகஸ்தீஸ்வரர் கோயிலில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு வந்து வழிபடணும். ஒரு சனிக்கிழமையில் வந்து வழிபட்டால் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அந்த பாடல் பெற்ற ஸ்தலமான அகஸ்தீஸ்வரம் கோயில் பொழிச்சலூரில் அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க நல்லபடியாக இருக்கின்ற தடங்கல்களும் தாமதங்களும் விலகுமா? விலகும். சரி சாமி, எனக்கு அங்கே வரது வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா எனக்கு இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஏதாவது பரிகாரம் இருந்தால், எளிய பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு புகழ்பெற்ற ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அதுவும் போகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது சனிக்கிழமையில், அதுவும் நேரம் அப்படின்றது கார்த்தால சனி ஹோரையான 6 to 7 போயிட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு எள் தீபம் ஏற்றிட்டு 9 முறை பிரதட்சணம் வாங்க. சாமி அதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வேத பாடசாலைக்கு மளிகை பொருட்கள் வாங்கி கொடுங்க. வேதம் நம்மளை காக்கும். வேதத்தை நாம் ரட்சித்தோம்னா வேதம் நம்மளை காக்கும். அதை பண்ணலாமா? பண்ணலாம். சரி, எனக்கு அதுவும் பண்ணுறதுக்கு சிரமம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு நான் ஒரு எளிய காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இந்த காயத்ரியை 17/11/2025 6/3/2026 வரையிலும் இந்த கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் ஒவ்வொரு நாளும் 8 8 முறை சொல்லணும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சூரிய உதயத்துக்கு முன்னாடி சொன்னோம்னாக்க நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனிக்கிழமையில மட்டும் சனி ஹோரையான காலையில் 6 to 7 இந்த சனீஸ்வர காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வந்த பிரச்சனை, வரக்கூடிய பிரச்சனை அத்தனையுமே எம்பெருமான் சூரிய பெருமானுடைய ஒளி கிடைக்கும் பொழுது பனி இருக்குல்ல, எப்படி அப்படியே உருகி ஆறா ஊற்றுமோ அதே போல் உங்கள் பிரச்சனைகள் அத்தனையுமே இந்த சனீஸ்வர பகவான்கிட்ட சரணாகதி அடையும் போது, எப்பொழுதுமே நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது அப்படின்றது எந்த கிரகத்தினால் ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையிறது அப்படின்றது மேலும் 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 வெற்றி கிடைக்கும். அப்போ நாம் சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் சனீஸ்வர பகவான்கிட்ட. சனீஸ்வர பகவான்கிட்ட சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் 6 to 7 இந்த சனி காயத்ரி சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வருகின்ற பலனும் வந்த பலனும் வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். அப்போ கிடைக்க இந்த சனி வக்ர நிவர்த்தியினால் கடகராசி அன்பர்களுக்கு 75% பலன்கள் கிடைக்கும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், முயற்சிக்க தோற்கக்கூடாது. அதனால் சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் சனீஸ்வர பகவான்கிட்ட. சனீஸ்வர பகவான்கிட்ட சரணாகதி அடைவோம். வருகின்ற பிரச்சனைகளை தவிர்ப்போமா? தவிர்ப்போம். நல்லது. நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.